அரசு புறம்போக்கு நிலங்கள் விற்கப்படுவதாக உத்திரமேரூர் பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட பேருந்து நிலையம், தாலுகா அலுவலகம், பேரூராட்சி அலுவலகம், சார்பதிவாளர் அலுவலகம், நீதிமன்ற வளாகம், காவல் நிலையம் உள்ளிட்ட பொது இடங்களில் அரசு புறம்போக்கு நிலத்தினை வீட்டுமனை பிரிவுகளாக மாற்றம் செய்யப்பட்டு விற்பனை செய்யும் முயற்சி நடப்பதாக கூறி அச்சிடப்பட்ட சுவரொட்டிகள் முக்கிய பிரதான சாலைகளில் ஒட்டப்பட்டுள்ளது. சுவரொட்டியில் மாவட்ட நிர்வாகமே தமிழக அரசே அரசு புறம்போக்கு நில விற்பனை நடவடிக்கை எடுக்குமா? காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சிக்குட்பட்ட குப்பையநல்லூர் பகுதியில் பேரூராட்சி அரசு புறம்போக்கு புலையன் ஐநூற்று நான்கு பார் இரண்டு கொண்ட ஐம்பத்தி ஒரு சென்ட் நிலம் வீட்டுமனை பிரிவுகளாக மாற்றம் செய்ய முயற்சி நடக்கிறது. காஞ்சி மாவட்ட நிர்வாகம் ஆணையிட்டும் உத்திரமேரூர் தாசில்தார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பேரூராட்சி நிர்வாகம் அரசு நிலத்தை பாதுகாக்க அக்கறை காட்டவில்லை. இந்த நிலம் உத்திரமேரூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை மாவட்ட பதிவாளர் கண்டு கொள்ளவில்லை என்றும் வருவாய்த்துறையினரின் சான்று ஆவணங்களான அரசு நிலத்தின் வரைபடம், மாவட்ட ஆட்சியரின் உத்தரவு கடிதம், கணினி பதிவுகள், அடங்கல் நகல்கள் ஆகியவற்றின் படமும் இணைக்கப்பட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் ஆய்வு மையம் என்று குறிப்பிடப்பட்டு பொது இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகளால் உத்திரமேரூர் பேரூராட்சி பகுதிகளில் பரபரப்பு நிலவி வருகிறது.